ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, நான் எல்லாருமே சம்மர் ஹாலிடேஸ்க்கு எங்கெங்கே போனீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் எங்கே போனோம்னா திருப்பதி, திருவண்ணாமலை, காளகஸ்தி போகல. அது பிளான் அந்த டூரில் போட்டுதான் டைம் ஆனாலும் கூட்டிகிட்டு போகல. மாமல்லபுரத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எத்தனை மணிக்கு கூட்டிகிட்டு போனாங்க? நைட்டு ஒம்பதரை மணிக்கு மாமல்லபுரத்தில் இறக்கி விட்றாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் இருக்குமா? மூடிடுவாங்கல்ல. போகவே இல்லை. நல்லா சாப்பிட்டுட்டு மட்டும் வந்தாச்சு பசி ஹோட்டலில். அப்புறம் திருத்தணி போனோம். முருகனை, பெருமாள் எல்லாரையும் கும்பிட்டாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பஸ்ஸில் பாருங்கள், அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு செம்மையாக லைட்டிங் போட்டு செம்மையாக தான் இருந்துச்சு. கிளம்புறப்ப தான் இதை எடுத்தோம். அதுக்கப்புறமே ஃபோனை எடுக்கவே முடியல. இந்த குழந்தைங்கள வச்சுக்கிட்டு போகிறதுனால ஒன்றுமே எடுக்கவே முடியல. நான் மொத்தமாக இந்த இவ்வளோ டூர்லேயும் இதான் எடுத்தேனே, இதை தான் இங்கே போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் சொல்லுங்கள், நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எந்தெந்த ஊருக்கு போனீங்க, எந்தெந்த கோயில் பார்த்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைமாக நான் இது வந்து ஃபேமிலியோடு போயிருக்கேன். ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு இந்த மூமெண்ட் எல்லாமே. அந்த இந்த இதில் அந்த நாமம் தெரியுங்களா? அந்த வீடியோ தான் எடுக்கல எடுக்கலான்னு பார்த்தா அது என்ன என் ஃபோனில் தெரியல. அங்கே தூரமாக தெரியுது பாருங்கள், அதுதான் நாமம். அந்த திருப்பதி, இது திருப்பதியோடைய மலை மேலே ஏறுறோம்ல, அது இருக்க இருக்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிற கண்டிஷன் ஆகிடுச்சுனால அதனால் எதுவுமே எடுக்கல. அதுக்கப்புறம் திருப்பதியில் ஃபோன் not allowed இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.